இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
இந்த கசுமால என்ன தனியாக தொங்கிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கான்? டேய் அட புறம்போக்கு, பின்னாடி வந்து பயம்புறுத்துறியாடா. வாங்கடா பசங்களா, சீக்கிரம் வாங்க. மம்மி மம்மி வேகமாக தான் வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கடா வேகமாக வரீங்க? அங்கே பாரு ஒருத்தனை தரையில் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். ஐயோ, இவனுங்க வந்து சேர்றதுக்குள்ள வீட்டில் இருக்கிற பிரியாணி எல்லாம் ஓனர் தின்னு முடிச்சிருவானே. வாசனை வேற மூக்க தொலைக்குது. இன்னைக்கு நம்ம பட்னி தான். இந்த ராத்திரியில் இந்த சிங்கம் எங்கே போகுது? அட குட்டி சிங்கமும் போகுது. டேய் என்ன வீடியோ எடுக்கிறியா? அட நாய நீயா? டேய் நான் நாய் இல்லடா சிங்கம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்னாச்சு இவனுக்கு? சாவுட்லேருந்து நேரடியாக வீட்டுக்கு வந்துட்டானோ? இந்த மாதிரி குத்தாட்டம் போடுறான். இவனை பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களா? இந்த பைத்தியக்கார பையன்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே, ஐயோ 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 ஐயோ. இந்த ஆத்தா வேற வளைச்ச வளைச்சி நக்கி உசுரை எடுக்குது. ஏண்டா உன்னால் ஸ்டெடியாக கூட நிற்க முடியாதா? ஏமோய் போமா, எப்போ பார்த்தாலும் வளைச்ச வளைச்சி நக்கிக்கிட்டு நீ நக்குன்னு நக்கில் உடம்பே புண்ணாயிடுச்சு.
有人。
எங்கடா வர? என் நண்பன் சாப்பிட்டுட்டு இருக்கான், அவன் சோத்துல நீ பங்கு கேட்குறியா? இங்கே வந்தா கொண்டு போடுவேன். ம் ம் அவனை சொல்லிவிட்டு இது வந்து திங்கும் பாரு. டேய் கடிக்காதிரி, நீயும் சேர்ந்தே தின்னு. டேய் எந்தரா இது ஏன் இடம்டா? நீ தூரப்படா, இது நைனா எனக்கு வாங்கி கொடுத்தது. அடிங்க போட்டேன்னா என் ஆத்தா எனக்கு தம்பியை பெக்காம சூனிய பொம்மையை பெற்று வச்சிருக்குது. இவன் எப்படி நிம்மதியா இருக்கலாம்? எகிரி குதிப்பான். அட்டா நாசமா போனவனே கழுத்தெலும்பியே உடைச்சிட்டான். டேய் அது புது கார்பெட்டு, அழுக்காக்கிடாத. என்னது புதுசா? இதை ஏன் என்கிட்ட முன்னையே சொல்லல? தெரிஞ்சா நான் இப்படி பண்ணியிருக்க மாட்டேனே. வேற எப்படி பண்ணுவ? அழுக்க இப்படி தொடச்சிருப்பேன். பிளாட்டி ராஸ்கல், சோத்து மேல நிக்கிற நீ. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா. யோ கண்ணு தெரியல, கம்பம் இருக்குதுல்ல, இப்படி சுத்தி வாயா. டேய் நீ தான் கண்ணு தெரியாம ஓடுன, வாடா. இப்படி வர முடியாதியா? இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துருவோம். நானும் பாக்குறேன்டா, எவ்வளவு நேரம்னாலும் அந்த இடத்த விட்டு நவர மாட்டேன். நாங்க மட்டும் என்ன தக்காளி தொக்கா பாத்துருவோம்டா.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே.
ஐயோ எப்படி அங்க போன? கட்டையை போடுறேன், ஏறி வா. என்னது இந்த சிங்கத்துக்கே கட்டையா? நாங்களாம் இமயமலையா தாண்டுவோம், இது என்ன சுஜிபி? டே மச்சான், ட்ரோன் அட்டாக் பார்த்துருப்ப, பாம் அட்டாக் பார்த்துருப்ப, டிக்கி அட்டாக் பார்த்துருக்கியா? பார்த்துருக்கியா? கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
டே மச்சான் நவுறா, நானும் பார்க்குறேன். டே மச்சான் யாராவா எம்புட்டு அழகா இருக்கா? டே மாப்பிள்ள அவ வெள்ளைக்காரிடா, நம்ம மூஞ்சிக்கெல்லாம் அவ மடங்குவாளா? டேய் நான் தான் முதல்ல பார்த்தேன், அவ எனக்கு தான். டேய் என்னடா உன் பிகிரு என் பிகிருன்னு, அது நம்ம பிகிருடா. போற போக்குல உன்னை தள்ளிட்டு போயிடும், ஓனருக்கு தெரியா போகுது. டேய் ஏன் தம்பியை தூக்குற? தொலைச்சு போடுவான் தொலைச்சி ராஸ்கல். ஐயோ நம்மள விட கோவக்காரனா இருப்பானோ.
有人，
டேய் ஏன் எலி விட்றா. டேய் நான் தாண்டா முதல்ல பிடிச்சேன், மரியாதையை விட்டுடு. நீயாவது முதல்ல பிடிச்ச, நான் தாண்டா கடிச்சேன், ஒழுங்கா விட்டுறா. பாத்துருண்டா இன்னைக்கு நீயா நானானு. என்ன திமிர் இருந்தா ஏன் புல்லுல வந்து படுப்ப? இருடா உன்னை பிரிச்சு மேஞ்சிடுறேன். அட எத்தா பெரிய புல்லு, அஞ்ஞ என்ன நாறுது. டேய் அந்த கண்டா உன்கிட்ட என்னடா சொன்னேன்? தெரியலையே ஓனர், என்ன சொன்னேன்னு? அவனுக்கு இந்த இடத்த விடு, நீ அந்த இடத்துல போய் படுன்னு சொன்னேன். அதெல்லாம் முடியாது ஓனர், நான் இங்கே தான் படுப்பேன். என்ன டேய் ஓனரே எகுத்து பேசுறியா? கருவா பயல கடிச்சு சாவடிக்கிறேன். தனியா மாட்டினியா உரிச்சு உப்பு கரணம் போடுறேன். இங்கே இருடா, என் பங்காளிங்க வராங்க, இவங்க கிட்ட பதில் சொல்லு. ஐயோ ஓடிடுறா கைப்புள்ள. என்னங்கடா பண்றீங்க? இவனுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இங்கே உட்காந்துருக்கீங்க? வேணாம் மாப்பிள்ள, அவன் ரொம்ப மோசமானவன். டேய் வாடா, இந்த பொடி பயலுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு. யாரை பார்த்துடா பொடி பையனா பொழந்துருவான் பார்த்துக்க. ஆமாம் மச்சான் ரொம்ப டேஞ்சரான ஆளாக தான் இருக்கான். டேய் அவன்கிட்ட போகாத, பேசாம வந்துரு. இவன் ஆள் அமைதியா இருக்கிறத பார்த்தா இவன் இன்னைக்கு என்ன தில்லுமுள்ளு பண்ணிட்டு வந்திருக்கான்னு தெரியலையே. நம்ம திருட்டுத்தனத்தை அந்த கொட்டாய் வாங்கி கவனிக்கிறானா? கரெக்டா நம்ம பார்க்குறப்ப அவனும் பார்க்குறான். பயப்புள்ள என்னமோ பண்ண போகுது, பார்க்காத மாதிரி திரும்பிக்குவோம், நமக்கு எதுக்கு வம்பு. இல்லை என்ன இந்த வாத்துக்கிட்டியாவா? நாங்கெல்லாம் சண்டைன்னு வந்துட்டா சும்மா பறந்து பறந்து அடிப்போம். டே அண்ணா காப்பாத்துறா, அடிக்கிறான்டா. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான்டா அவன் அடிச்சேன், அவன் எப்படா வருவான்? நீ வேணா சண்டைக்கு வா, வந்து பாருடா. யாரா அவன் லூசு பையன், எல்லாரும் கம்முன்னு தானே இருக்காங்க, இவன் ஏன்டா பம்பர கட்ட மாதிரி சுத்தி சுத்தி வரான்? என்னங்க இதுதான் கடற்கரைக்கு போற ரோடா? எனக்கு எப்படியே தெரியும், நானும் உன் கூட தானே வரேன். தான் அங்க ஒருத்தன் போறான், அவன்கிட்ட கேட்போமா? அண்ணாத்த இப்படியே நேரா போனா கடற்கரை வருமா? என்னங்க ஆச்சு இவருக்கு, பயந்து ஓடுறாரு? உன்னைய பக்கத்துல இருந்து பார்க்க எனக்கே அல்லு விடுது, அவனுக்கு கூடாதா? என்ன நைனா உன் கை இவ்வளவு பெருசா இருக்கு? இதான்டா ஜிம் பாடி, இதை பார்த்தாண்டா எல்லா பொண்ணுங்களும் மயங்குறாங்க. என்ன நைனா உன் செட்டப் சட்டை பண்ணாம போகுது, இவரு பெரிய ஆன அழக போயா அப்படி. நான் மட்டும்தான் அந்த பிகரை பார்ப்பேன், மூடுற கண்ணை.
有人。
இங்க எதுக்குடி நிக்கிற? அதுவா ரொட்டி துண்டு போட்டு மீன் பிடிக்க வந்தேன். உள்ள இறங்கி தேடுறேன், எனக்கே கிடைக்கல, உனக்கு கிடைக்குமா? சரி நான் போறேன், நீ இங்கேயே உட்காந்து கடை. போடி பைத்தியக்காரி, நான் எப்படி பிடிக்கிறேன் பாரு மீன். ஐயோ மீன் வரும்னு பார்த்தா ஆமா வாயன் வரானே. டேய் உனக்கு இல்ல போடா, அவன் மூஞ்சில முழிச்சதா தான் மீன் கிடைக்கலையோ. ஆகா கொழு கொழுன்னு கொழுத்த மீன் வருது, ரொட்டி துண்டை போட்டு பிடிச்சிட வேண்டியதுதான். ஆகா கிடைச்சது, வீட்டுக்கு போய் வறுத்து திங்க வேண்டியதுதான். யோ கிங்காங் பாரியா, உன்ன மாதிரியே ஒரு கோமாளி வந்து பிறந்திருக்கான். கொஞ்ச நேரம் நிம்மதியா விடுறானா? இவன் முதுகுல ஏறி குதிச்சு குதிச்சே என் முதுகே வளைஞ்சு போச்சு. அவசரமா சுச்சு போகணும், நீ பாத்துக்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். யோ ஏமாத்தாதையா குடியா. சரி இந்தா வாங்கிக்க. ஒரு வெங்காயமும் வேணாம், நீயே தூக்கிட்டு போய் தின்னு.
有人。
ம் என்ன வாழால வெட்டுறோம், வெட்டவே மாட்டேங்குது. டே ஓனரே நிறுத்து. ஏன் எங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா? என்னையும் வெட்டு, எனக்கு தான் அந்த சிக்கன் பீஸு. ஓகே நான் ரெடி. போடா பொசக்கட்டவனை, பத்த காலுக்கு உசுறு விட சொல்றியா?
காஞ்சிபுரம் போவோம், காமாட்சிய பாப்போம்.
ஏண்டா இப்படி போனா எப்படா போய் சேர்றது? ஒருத்தன் மேல ஒருத்தன் ஏறிக்கிட்டு தான் வருவீங்களா? பிரிஞ்சு தனியா வாங்கடா. இல்ல மச்சே, இப்படி பொறுத்தா செம ஜாலியா இருக்கு. யோ ஓனர், என்னயா இன்னும் கீழே வரல? அட ஏயா கண்ணாடியை போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிற? கீழே வந்து விழட்டும், அதை நான் சாப்பிட்டே ஆகணும். டேய் இங்க கொஞ்சம் பாருடா. அடச்சை இந்த ஆளு வேற. அட நாய என்னை ஏமாத்துறியா? தாய் கருவண்டே, நான் செம்ம காண்டில் இருக்க, ஒழுங்கா போய் பொழைச்சிக்க. நீ சொன்னா கேட்க மாட்டேன், ஒரே வாயில போட்டுக்கிறேன். நானும் போனா போட்டுன்னு பார்த்தா சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. அட வண்டு நல்லா தாயா இருக்கு, கொத்தோட பிடிங்கிறாரு. டேய் எதுக்குடா என் பேக்கை கடிச்ச? நீ எதுக்கு பேக்கை காட்டின? காட்டினா கடிச்சு விடுவியா? ஆமா காட்டினா நான் கடிப்பேன் தான். இருடா உன்னை ஓட விட்டு வைக்கிறேன். எப்பா எப்படியோ சுத்தம் பண்ணியாச்சுடா. அப்பா ஆஹா வந்துட்டான்டா. டேய் அதான் அம்மா இடம் இருக்குல்ல, அங்க போக வேண்டியதானே. யோ இதாயா நேர் வழி, இப்படிதாயா போவேன். சரியான குரங்கு பயலா இருப்பான் போல இருக்கு.